ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி குட்டி சுவாமி சிலைகளில் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகள் வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற ஷாப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Porur சிக்னலில் இருக்கக்கூடிய Vilakku Kadai. அங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன் பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பல விதமான விளக்கு வகைகள் மட்டுமல்லாமல் பல விதமான சிலைகள் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. நம்ம பார்க்குறது எல்லாமே இப்போ வந்து பிராஸ் ஐட்டமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஐம்பொன் சிலைகளாக இருக்கட்டும், எல்லா விதமான கலெக்ஷனும் நமக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து எந்த சிலை வந்து எடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் இருக்கும், நம்ம வீட்டுக்கு தேவையான சைஸாகவும் அது இங்கே வந்து கலெக்ஷன் வந்து கிடைக்கிது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பற்றி தான் பார்த்துட்ருக்குறோம். அதில் உங்களுக்கு அழகாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியான விநாயகர் இருக்காங்க, நர்த்தன விநாயகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து திருவாச்சியோடு இருக்கிற விநாயகர், அது மட்டும் இல்லாமல் பிளெயினாக இருக்கக்கூடிய விநாயகர், இந்த மாதிரி அகல் விளக்கு ஏற்றக்கூடிய விநாயகர், இந்த மாதிரியான எக்கச்சக்கமான விநாயகர் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 பீஸ் வந்து வச்சுருக்காங்க. 100 டிசைனில் வந்து கிடைக்கிது. இந்த மாதிரி யானைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு 400 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நல்லா வெயிட்டாகவே இருந்தது. அதிலே உங்களுக்கு அழகழகான டிசைன் வந்து வடிவமைச்சு வந்து கிடைக்கிது. சின்ன சைஸில் ஆரம்பித்து நல்லா பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. நம்ம பார்க்குற எல்லா விதமான சிலைகளும் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் ஆரம்பித்து மீடியம் சைஸ், நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. யானைகளே பார்த்தீங்கன்னா யானை அப்படின்னாலே நல்ல ஒரு கம்பீரம். அந்த கம்பீரத்துக்கு தகுந்த மாதிரி நடுவில் வந்து உங்களுக்கு மகாலட்சுமி வச்சுருந்த மாதிரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நல்ல மைனூட்டான டிசைன் போட்ட மாதிரியான யானைகள் எல்லாமே கிடைக்கிது. பார்க்குறதுக்கு தத்ரூபமாகவே இருந்தது. ஒரு சிலையை பார்க்குற மாதிரியே இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்க்குற இந்த சிலை பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. 810 ரூபாய். ஒவ்வொரு விலையும் வந்து அவங்க வந்து கீழே வந்து ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் வந்து நான் நிறைய சிலைக்கு வந்து காட்டியிருக்கேன். சிலைகளுக்கு வந்து காட்ட முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையுமே தத்ரூபமாக இருந்தது. முக வடிவமைப்பு அப்படிங்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கடை வந்து பேருக்கு தகுந்த மாதிரி Vilakku Kadai கிடையாது, விளக்கு கடல் அப்படி தான் நம்ம சொல்லணும். இது பாருங்க, திருவள்ளுவர் சிலை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. திருவள்ளுவர்லேயே பார்த்தீங்கன்னா நிற்கிற மாதிரியும் இருந்தது, அதே மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் திருவள்ளுவர் சிலை வந்து இங்கே வச்சுருக்காங்க.
விளக்குல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனை வகையான விளக்கு வகைகள் வந்து கிடைக்கிது. இது பாருங்கள், காஞ்சி பெரியவர், அதுக்கப்புறம் திருவள்ளுவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியான பொசிஷனில் வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் நர்த்தன விநாயகர், எல்லா விதமான கலெக்ஷன் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் அளவுக்கு வந்து காட்டியிருக்கேன். கடைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு நமக்கு தேவையான பொருள் மட்டுமல்லாமல் அவ்வளோ அழகழகான கலெக்ஷன் வந்து கிடைக்கும். நம்ம பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக வந்து இருக்குது. இது வந்து ஒரு மாரியம்மன் சிலை வந்து குட்டி சைஸில் இருக்கக்கூடியதை நம்ம பார்த்துட்ருக்குறோம். 1010 ரூபாய் இதோட விலை. அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி, இந்த மாதிரி நாகம் வச்சிருந்த நாகாத்தம்மன் எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம பூஜை ரூமில் வைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கறதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். இது வந்து நாகம் வடிவத்தில் வந்து இருக்கக்கூடியது. நாகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக இருந்தது. முன்னாடி மட்டும் இல்லாமல் பின்னாடி இருக்கக்கூடிய டிசைன் கூட ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலைகளுமே அவ்வளோ அழகாக இருந்தது. பிசிறே இல்லாமல் அத்தனை வந்து தத்ரூபமாக இருந்தது. இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்கள கேட்குறதோட அவங்களோட வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அழகழகான டிசைன் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வாரியாக அவங்க வந்து வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விலையோடு சேர்த்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்குறத விட அவங்களுக்கு வந்து நான் வெப்சைட்லேயே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த மாதிரியான கலெக்ஷன் எல்லாம் இருக்குது, அந்த ஷாப்பை பற்றின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வந்து இருக்கும். ஆஞ்சநேயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அந்த வாலோடு சேர்த்து வந்து அவ்வளோ தத்ரூபமாக இருந்தது. இங்கே எந்த மாதிரியான சிலைகள் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து பார்த்ததை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கருப்பசாமி கேள்விப்பட்டிருப்பீங்க, கருப்பசாமி ஐயனார், அதுக்கப்புறம் வந்து ராதாகிருஷ்ணர், லக்ஷ்மி குபேரர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயப்பன், அதுக்கப்புறம் பஞ்சலோகமூர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாவலர் செட்டு, லக்ஷ்மி ஹயக்ரீவர், மாரியம்மன் வித் நாகத்தோடு சேர்ந்த மாரியம்மன், நாகம் இல்லாத மாரியம்மன், அஷ்டலட்சுமி படிவிளக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை அழகாக இருந்தது. சான்ஸே இல்லைங்க, அந்த அஷ்டலட்சுமி படிவிளக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குபேரர், லக்ஷ்மி குபேரர், பைரவர், திருவள்ளுவர், காஞ்சி பெரியவர், காமாட்சி அம்மன், பல வகையான சிலைகள் வந்து கிடைக்கிது. அங்காளம்மன், துர்க்கை, தசாவதாரம் செட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த தசாவதாரம் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த ஷாப்பே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளியோடு இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன், இது எல்லாமே இங்கே வந்து கிடைக்குது. ஸோ இல்லாத சாமி சிலைகளே கிடையாது. அந்த சிலைகளே பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன சைஸில் ஆரம்பித்து பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எல்லா விதமான சிலைகளும் நல்ல சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நம்ம ஒரு சிலைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டாலே அவங்க வந்து நிறைய ஒரு 4-5 சைஸில் வந்து கிடைக்கிது அங்கே.
இந்த மாதிரியான சிலைகள் மட்டுமல்லாமல் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சலோகத்தில் செய்யக்கூடிய காப்பு வகைகள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஆண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரத்யேகமாக தயாரித்த பஞ்சலோக காப்பு வந்து கிடைக்கிது. அதிலே பார்த்தீங்கன்னா சிங்க முகம், அதுக்கப்புறம் வந்து ஓம், அதுக்கப்புறம் வந்து நாகம், அதுக்கப்புறம் நிறைய விதமான டிசைனில் வந்து பஞ்சலோக காப்பு வந்து இங்கே கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சலோகத்திலே இருக்கக்கூடிய பெண்டன்ட், அதாவது டாலர் வெரைட்டி கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ருத்ராட்ச மாலை எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல வகையான திருவாச்சி, அதாவது சைஸ் வாரியாக உங்களுக்கு திருவாச்சி வெரைட்டி கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளை பாத்திர வகைகள் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு பூஜைக்கு உரிய அனைத்து விதமான சகல பொருட்களும் இங்கே வந்து கிடைக்குது. பித்தளையில் உங்களுக்கு பித்தளையாக இருக்கட்டும், வெண்கலமாக இருக்கட்டும், அந்த மாதிரியான பானை, உருளி எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. இந்த கிருஷ்ணர்லாம் பாருங்களேன், அந்த ஃப்ரூட் வச்சுட்டு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு சங்கு மேலே உட்காந்துக்கிற மாதிரி டிசைன், அதுக்கப்புறம் வந்து ஒரு கைகளில் இருக்கிற மாதிரியான டிசைன், எல்லா விதமான டிசைனும் இங்கே வந்து கிடைக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 2100 ரூபாய். ஆஞ்சநேயர்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் ஆரம்பித்து நல்லா வந்து ஒரு எத்தனை அடின்னு எனக்கு தெரியல சரியா, பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் காமதேனுலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய சைஸில் வந்து கிடைக்கிது. காமதேனு, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, எல்லா விதமான சிலையும் நமக்கு வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 3100 ரூபா. பாற்கடலில் இருக்கக்கூடிய விஷ்ணு நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலில் நிறைய விதமான பொருட்கள் வந்து போட்டிருக்கோம். இருந்தாலும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரவணா ஸ்டோர் அந்த மாதிரியான ஷாப்பில் எடுத்த வீடியோ. இது வந்து தனியாக இருக்கக்கூடிய தனித்துவம் வாய்ந்த கடை அப்படிங்கிறனால எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருந்தது. நானும் வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக ஃபீல் பண்ணேன். ஸோ எந்த மாதிரியான கலெக்ஷன் எல்லாம் வேணும் பார்த்து பார்த்து எடுக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த காமதேனு எல்லாம் பாருங்களேன், உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு மகாலட்சுமி வடிவமைத்து வந்து வச்சுருக்காங்க. குட்டி கண்ணு குட்டியோட சேர்ந்து வந்து அழகாக வந்து தத்ரூபமாக இருந்தது. ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பூஜையில் பண்ணும்போது நமக்கு வந்து வீட்டிலேயே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வரும். இது பாருங்கள், குட்டியாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் 390 ரூபா. அதிலே உங்களுக்கு சஞ்சீவி மலையை எடுத்துகிட்டு போகிற மாதிரியான டிசைனில் வடிவமைக்கப்பட்ட சிலைகள் கூட இங்கே வந்து கிடைக்கிது. இதுலேயே உங்களுக்கு பெரிய சைஸ் கூட வச்சுருக்காங்க. சஞ்சீவி மலையை எடுத்துகிட்டு போகிற மாதிரி பெரிய சைஸ் கூட கிடைக்கிது. அதுக்கப்புறம் பஞ்சமுக ஆஞ்சநேயர், அப்புறம் குட்டி கிருஷ்ணர் எல்லாமே உங்களுக்கு தவழும் கிருஷ்ணர், என்ன சொல்கிறது, எல்லா விதமான சிலைகளும் வந்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு எனக்கு பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. இது பாருங்கள், ஆந்த பாருங்கள், முனீஸ்வரர், ஐயனார் சிலை சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் பின்னாடி இருக்குது பாருங்களேன், ஃபுல்லாக வந்து கோவில் திருவாச்சி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த மாதிரி சங்கு சக்கரத்தில் இருக்கக்கூடிய விளக்கு வகைகள் இங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு விளக்கு வகைகள் இங்கே வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த கடைக்கு நீங்கள் ஒரு தடவை போய் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கடையும் பிடிக்கும், உங்களுக்கு அங்கே இருக்கிற ஆட்களும் பிடிக்கும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பொருட்களும் உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அழகாக இருந்தது. அகல் விளக்குலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அகல் விளக்குகள் வந்து நான் இந்த ஷாப்பில் தான் நான் பார்த்துருக்கேன். லீஃப் டிசைனாக இருக்கட்டும், மயில் டிசைனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கைகள் வந்து 2 கைகளை சேர்த்து நம்ம வந்து அகல் விளக்கு பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கைகளாலே அகல் விளக்கு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 முக விளக்கு, 7 முக விளக்கு, நவகிரக விளக்கு, அந்த மாதிரியான பல விதமான விளக்கு வகைகள் கூட இங்கே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது டிசைன் சொன்னால் கூட அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கூட கொடுக்குறாங்க. அங்கே வந்து நிற்கிறதுக்கே இடம் கிடையாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூடியூப் சேனலில் பார்த்தே அங்கே வந்து நல்லா வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பண்ணுற வேலை வந்து என்ன சொல்கிறது, யாருக்காவது உதவணுமே, ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணுமே அந்த வீடியோ அப்படின்னு நினச்சிட்டு தான் ஒவ்வொரு வீடியோ நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கால் பண்ணினாலும் சரி, போய் வாங்கும்போது நமக்கு வந்து கேள்விப்படும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி கிருஷ்ணர், ராதாகிருஷ்ணர் இருக்கிற சிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் இந்த சிலைகள் எல்லாம் பார்த்துருந்தோம், விளக்கு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் கூட நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏற்கனவே விளக்கு கடைகளில் எடுத்த வீடியோ வந்து நம்ம வந்து கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். அதுலேயும் பல விதமான பலதரப்பட்ட விளக்கு வகைகள் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். சரஸ்வதி தேவி பாருங்கள். அதுக்கப்புறம் மலேசிய முருகர், வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகர், எல்லா விதமான கலெக்ஷன் கிடைக்குது. விளக்கில் பார்த்தீங்கன்னா ராஜகணபதி விளக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதோட ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கிளியராக இருந்தது. நம்ம வந்து ஒரு சிலையை பார்க்குறோம் அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஃபீல் ஆகலை. நம்ம ரொம்ப நல்லா இருந்தது சிலைகள் எல்லாமே. என்னடா திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக சென்னையில் இருந்தீங்கன்னா ஒரு தடவை போய் பாருங்கள். Porur சிக்னல் பக்கத்துலேயே இருக்குது. பெரிய லெவலில் வந்து பெரிய சைஸில் வந்து Vilakku Kadai அப்படின்னு போட்டிருப்பாங்க. போனாலே உங்களுக்கு சிக்னலில் இருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிடும். இதெல்லாம் பாருங்கள், நல்ல நிறைய எண்ணெய் பிடிக்கிற மாதிரியான விளக்கு வகைகள் நிறைய டிசைனில் வந்து கிடைக்கிது. நல்ல பெரிய சைஸ்லேயே வச்சுருக்காங்க.
காமாட்சி அம்மன் விளக்கு, நம்ம அந்த மாதிரி விளக்கு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயே பலதரப்பட்ட விளக்கு வகைகள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமி படி விளக்கு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நடுவில் வந்து விநாயகர் இருக்கார். சுற்றி வந்து அஷ்டலட்சுமி நமக்கு வந்து அம்சமாக அடங்கின மாதிரி ரொம்ப அழகாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவு பிடிக்கும் அப்படின்னு எனக்கு வந்து ப்ளீஸ் கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க, இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் ரொம்ப ரசித்து எடுத்த வீடியோ அப்படின்னு சொல்லும்போது இந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டில் நிற்கிது. ஸோ ப்ளீஸ் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க, எந்த அளவுக்கு வந்து சிலைகள் வந்து தத்ரூபமாக இருக்குது, எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்ட்டு வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.